பண்ணுறது. அது மாதிரி இந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, யூதர்கள் வரம்பு மீறினது என்ன அப்படின்னா, வந்த ஒரு ரசூலை நிராகரிச்சிட்டாங்க. இது ஒரு வரம்பு மீறுதல். வந்த ஒரு ரசூல், இவர்களுக்கு சீர்திருத்தம் செய்ய அனுப்பப்பட்ட ஈசா நபியை யூதர்கள் என்ன பண்ணாங்க? நிராகரித்தாங்க. அல்லாஹ்வுடைய வரம்பு என்ன? புதுசாக ஒரு ரசூல் வந்தால் அந்த ரசூலுடைய பேச்சு கேட்டு நடக்கணும், அவருக்கு உதவி செய்யணும். அப்போ இந்த வரம்பு அவங்க என்ன பண்ணாங்க? மீறிட்டாங்க. இது ஒரு குற்றம். இது யூதர்கள் செஞ்ச குற்றம். சரி, கிறிஸ்தவர்கள் ஈசா நபியை ஏற்றுக்கிட்டாங்க. இவங்க யோக்கியமா? இவங்களும் தப்பு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? ஈசா நபியை ரசூலா ஏற்பதற்கு பதிலாக அல்லாஹ்வுடைய மகனை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ இது என்னது? மார்க்கத்தில் வரம்பு மீறி போயிட்டாங்க. அப்போ எப்படி நாசமாக போகிறது இருக்குன்னு தெரியுது இல்லை? நபிமார்களை ஃபாலோ பண்ணிகிட்டே நாசமாக போகிறது. இவங்க என்ன சொல்கிறது? மூசா நபி, தாவூத் நபி, சுலைமான் நபி இவங்களோட எங்களுக்கு க்ளோஸு, நாங்கள் வந்து ஈசா நபியை ஏற்றுக்க மாட்டோம். இது வரம்பு மீறுதல். ரசூல் அதாவது இவங்களை ஏற்றுக்குவோம். யார்? நாங்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுக்குவோம், ரசூல்லாவை ஏற்றுக்க மாட்டோம். இது என்னது? இதுவும் வரம்பு மீறுதல். அவங்க என்ன குற்றம் பண்ணாங்களோ அதே குற்றம் இவங்க பண்ணாங்க. புரியுதா? அப்போ அந்த அடிப்படையில் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணிட்டாங்க? ஈசா நபியை நேசித்து அந்த நேசத்தில் வரம்பு மீறி போயிட்டாங்க. இதைத்தான் அலி ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, என்னால் ரெண்டு கூட்டம் நரகத்துக்கு போவோம். ஒன்று, என் மேலே இருக்கிற அன்புனால அதிகமாக அன்பு செலுத்தி நரகத்துக்கு போவோம், வரம்பு மீறி நேசித்து நரகத்துக்கு போவோம். வரம்பு மீறி என்னை வெறுத்து நரகத்துக்கு போவோம். ஈசா நபி மாதிரி என்னுடைய உதாரணம், ஈசா நபியை வெறுத்த கூட்டமும் நரகத்துக்கு போகுது, ஈசா நபியை நேசித்த கூட்டமும் நரகத்துக்கு போகுது.